Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சோழன் வந்து நிலா சோழன் ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை வந்து இப்போ வந்து ஸ்டேட்டஸாக போடுறாங்க. என்னுடைய தலை தீபாவளி செலிப்ரேஷன் சொல்லிட்டு போடுறாங்க. இதை வந்து நம்ம நிலா பார்த்துடுறாங்க. நிலா பார்த்ததும் சோழனுக்கு ரொம்ப பயங்கரமாக சந்தோஷமாகுது. உடனே என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்குறாங்க. இல்லை, நிலா கிட்ட வந்து நான் இந்த மாதிரி வந்து ஸ்டேட்டஸ் போட்டிருக்கேன், நிலாவும் பார்த்துட்டு எதுவுமே ரிப்ளை பண்ணலை, எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு சோழன் எகிரி குதிச்சிட்டு இருக்க கரெக்டாக அந்த இடத்துல நிலா வந்துடுறாங்க. என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நிலா அது வந்துன்னு சொல்லிட்டுலாம் இருக்காங்க. இங்க பாருங்க, உங்களை திட்டி திட்டி எனக்கே வந்து எப்படி சொல்றதுன்னா எதுக்கு தேவையில்லாம உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு அந்த அளவுக்கு வந்து எனக்கே வந்து மறுத்து போச்சு, ப்ளீஸ் இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு சோழனோட மனசை ஹர்ட் பண்ற மாதிரி பேசிட்டு போயிடுறாங்க. உடனே நம்ம சோழன் வந்து என்ன மனசுல நீ ஹர்ட் பண்ணாலும் எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாதுன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போறாங்க. அங்க போனதும் பாத்தீங்கன்னா நம்ம நிலா வந்து என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து நம்ம பல்லவன் வந்து ரொம்ப வெக்ஸாகி நின்றுட்டு இருக்காங்க. என்னாச்சுடான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அண்ணி என்னன்னு நான் சொல்லட்டும், என்னடா என்ன நடந்தது, அந்த பொண்ணு என்ன பார்க்கலையா, நம்ம சோழன் அண்ணனை தான் பார்த்துட்டு இருக்கான்னு சொன்னதும் நிலாவுக்கு ஒரு பக்கம் ஷாக்காக அங்க வேற லெவல்ல மாசா கண்ணாடி எல்லாம் போட்டுட்டு நின்றுட்டு இருக்காங்க நம்ம சோழன். சோழனை பார்த்து பயங்கர கோவப்படுறாங்க நிலா. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.